என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் யாரும் எதிர்பாராத திருப்பம் வரப்போகிறது என்று சொன்னால் ஆச்சரியப்படுவாயா? இந்த வார்த்தையை கேட்கும் போது உன் மனம் கலங்கியிருக்கும். என்ன மாதிரியான திருப்பம்? நல்லதா கெட்டதா என்று உன் உள்ளத்தில் கேள்வி எழுந்திருக்கும். ஆனால் பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு பயமுறுத்துவதற்காக அல்ல, உனக்கு நிம்மதியும் நம்பிக்கையும் தருவதற்காகத்தான். நீயே நினைத்து பாரு, நீ எத்தனை காலம் இருள் நிறைந்த பாதையில் நடந்தாய், எத்தனை தடைகளை தாங்கிக் கொண்டாய், எத்தனை முறை உன் கண்ணீர் தலையணையில் விழுந்தது. அந்த எல்லா கண்ணீருக்கும் பதில் சொல்லும் நேரம் வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் வரப்போகும் இந்த திருப்பம் ஒரு கதவை மூடி விடுவதல்ல, மாறாக நீ நினைத்தும் பார்க்காத ஒரு கதவை திறப்பது. அது உன் மனதை கலங்க வைக்கும் சம்பவம் போலத் தோன்றினாலும், பின் நீ அதை கடந்து பார்த்தால் அது உன் வாழ்வின் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். நீ இன்றுவரை காத்திருக்கும் நல்லது, நீ வேண்டி பெற்றது, உன் இதயத்தின் ஆழத்தில் மறைத்த ஆசை, அவை அனைத்தும் ஒன்றிணைந்து உனக்கு கையளிக்கப்பட போகின்றன. பிள்ளையே, நீ உன்னை பல முறை சந்தேகித்திருக்கிறாய். நான் இந்த வாழ்க்கையில் வெற்றி காண்பேனா? என் கனவுகள் ஒரு நாள் நனவாகுமா? என் குடும்பம் சந்தோஷமாக வாழுமா? என்று உன் உள்ளம் உன்னையே கேள்வி கேட்டிருக்கிறது. ஆனால் நான் சொல்ல விரும்புவது, உன் வாழ்க்கையின் பாதையை எழுதிக் கொண்டிருப்பது நீ மட்டுமல்ல, உன்னை பாதுகாக்கும் அந்த தெய்வீக சக்தியும் கூட. அவள் உன்னை விடாமல் உன்னுடன் இருக்கிறாள். நீ உன் சுவாசத்தை நம்புகிற அளவுக்கு அவள் உன்னை நம்பிக்கையுடன் காக்கிறாள். நீ சந்தித்த சோதனைகள் வீணாகவில்லை. உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் விண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீ அனுபவித்த துன்பங்கள் உனக்கான வலிமையையும் உன்னுடைய உள்ளத்தை சுத்தமாக்கியிருக்கிறது. இப்போது அந்த வலிமையை உனக்கு திரும்ப கொடுக்கத்தான் அந்த திருப்பம் வரப்போகிறது. ஒரு புயல் வந்த பிறகு வானம் எவ்வளவு தெளிவாகிறது, அதுபோல உன் வாழ்க்கையும் அந்த புயலை தாண்டி புது ஒளியை காணப்போகிறது. பிள்ளையே, உன் உள்ளம் இப்போதும் பல சந்தேகங்களால் நிரம்பியிருக்கலாம். ஆனால் உன் இதயத்தில் நான் சொல்வதை கேள். உன்னுடைய வாழ்க்கை உன்னை கைவிடப்போவது இல்லை. உன் கனவுகள் உன்னை ஏமாற்றப்போவது இல்லை. உன் பிரார்த்தனை விண்ணில் சென்று சேராமல் போவதில்லை. நீ தாங்கிய ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு விதையாக உன் உள்ளத்தில் விழுந்து இன்று புது விளைச்சலை கொடுக்கத் தயாராகி விட்டது.
அந்த விளைச்சலே அந்த எதிர்பாராத திருப்பம். நீ உன் வாழ்க்கையில் சிலரை இழந்தாய், சில வாய்ப்புகளை தவறவிட்டாய், சில பாதைகளை விட வேண்டியிருந்தது. அப்போது நீ வலித்தாய். ஆனால் பிள்ளையே, நீ விட்டது உனக்கு பொருத்தமானது அல்ல, நீ தவறவிட்டது உன் விதியிலே இல்லை. அதற்கு பதிலாக, நீ நம்பாத அளவுக்கு நல்லதொரு வாய்ப்பு உன்னிடம் வரப்போகிறது. அது உன்னை ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு பெரியதாக இருக்கும். எத்தனை நாளாக உன் மனதை வாட்டிய பிரச்சினைகள், குடும்ப சண்டைகள், கடன் சுமைகள், உன் மனதில் எரிந்து கொண்டிருக்கும் அந்த கவலைகள், அவை எல்லாம் விரைவில் விலகப் போகின்றன. அந்த மாற்றம் திடீரென நிகழும். இன்று கண்ணீர் விட்ட உன் முகத்தில் நாளை சிரிப்பு மலரும். நீ சிரிக்கும்போது உன்னை சுற்றி இருக்கும் அனைவரும் அதிசயிப்பார்கள். அவர்கள் கேட்பார்கள், இவளுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட மாற்றம் எப்படி தோன்றியது என்று. ஆனால் நீ உனக்குள் தெரிந்து கொள்வாய், இது என் நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் என்று. பிள்ளையே, உன் மனதில் ஒரு சிறிய விதையை இப்போதே விதை. அந்த விதை உன் நம்பிக்கை. நீ எத்தனை இருள் சூழ்ந்த பாதையில் நடந்தாலும் அந்த நம்பிக்கை உன்னை காப்பாற்றும். அந்த நம்பிக்கைதான் உன்னுடைய கதவின் முனையில் காத்திருக்கும் அந்த எதிர்பாராத திருப்பத்தை உனக்கு கொண்டு வரும். நீ இன்றே சொல்லிக்கொள், என் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நான் காத்திருந்த ஆசீர்வாதம் என்னை அடையும். நான் வெற்றி காண்பேன். நீ அந்த நம்பிக்கையை தினமும் உன் இதயத்தில் வைத்துக்கொள். ஏனெனில் பிரபஞ்சம் உன் எண்ணங்களை படிக்கிறது. நீ நல்லதை நினைத்தால் நல்லதையே தரும். நீ பயத்தை கொண்டால் பயம்தான் வரும். நீ நம்பிக்கையை வைத்தால் அதிசயம் உன் கதவை தட்டும். அதனால்தான் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன்னுள் நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. எதிர்பாராத திருப்பம் வரும்போது அது ஒரு அதிர்ச்சியாகத் தோன்றலாம். ஆனால் உன் இதயம் அமைதியாக இருந்தால் நீ அதில் இருக்கும் ஆசீர்வாதத்தை அறிந்து கொள்வாய். உன் எதிர்பாராத திருப்பம் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயர்த்த வந்திருக்கிறது. அது உன் குடும்பத்துக்கு நிம்மதியை தர, உன் வாழ்வுக்கு புது பாதையை தர வந்திருக்கிறது. பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றம் நிச்சயம் நடக்கும். நீ பயப்பட வேண்டாம். அந்த மாற்றம் உன்னை எடுத்து செல்லும் இடம் நீ ஒருபோதும் கனவு காணாத அளவுக்கு உயர்ந்த இடம்.
உன் வாழ்வைச் சுற்றியிருக்கும் இருள் நீங்கி ஒளி பரவும். அந்த ஒளியில் நீயே உன்னை கண்டுகொண்டு ஆச்சரியப்படுவாய். நான் இவ்வளவு வலிமையானவளா? நான் இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவளா என்று உன்னையே கேட்பாய். அந்த நேரத்தில் பிள்ளையே, உன் இதயம் பெருமையுடன் நெகிழும். நீ உன் கடந்த காலத்தின் காயங்களை மறந்து புதிய பாதையில் சிரித்துக்கொண்டு நடப்பாய். உன் வாழ்க்கை உன்னை காப்பாற்றும் தெய்வீக கைகளில் இருக்கிறது என்பதை நீ உணர்வாய். உன்னை விடாமல் பிடித்து கொண்டிருக்கும் அந்த அன்பின் சக்தியை நீ உணர்வாய். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பம் நிச்சயம் வருகிறது. அது உன்னுடைய நம்பிக்கைக்கான பதில், உன் பிரார்த்தனைக்கான பதில், உன் கண்ணீருக்கான மருந்து. நீ பயப்பட வேண்டாம், நீ எப்போதும் தனியாக இல்லை. உன் அருகில் நான் இருக்கிறேன். உன்னை வழிநடத்தும் அந்த தெய்வீக குரல் இருக்கிறது. உன் வாழ்வின் கதவை தட்டப் போகும் அந்த ஆசீர்வாதம் வரப்போகிறது. நீ அதை ஏற்றுக்கொள்ள தயார் ஆகிவிடு. பிள்ளையே, இன்றே உன் இதயத்தில் நம்பிக்கையை வைக்கவும், உன் சுவாசத்தில் நன்றியை வைக்கவும். ஏனெனில் நாளை உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அந்த திருப்பம் உன் பெயரையும் உன் வாழ்வையும் உன் குடும்பத்தையும் உயர்த்தும். நீ சிரித்தபடி சொல்லுவாய், இந்த மாற்றம் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய பரிசு என்று. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் இந்த எதிர்பாராத திருப்பம் பற்றி நான் சொன்னபோதும் உன் உள்ளம் இன்னும் அதிர்ச்சியுடன் இருக்கிறது என்பதை எனக்கு தெரியும். நான் தாங்கிய கஷ்டங்கள் இவ்வளவு அதிகம், இப்போது நல்ல மாற்றம் நடக்கும் என்று நம்பலாமா என்று உன் உள்ளம் கேட்கிறது. பிள்ளையே, அதுதான் நம்பிக்கையின் சோதனை. நம்பிக்கை என்பது இருள் சூழ்ந்த இடத்திலும் ஒரு ஒளி வரப்போகிறது என்ற உணர்வில் நிலைத்திருப்பதே. அந்த உணர்வு உன்னிடம் இருந்தால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை இன்று இருக்கும் இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. உன்னை உடைத்து விடாமல் உன்னை வலிமை படைத்திருக்கிறது. நீ எத்தனை முறை கண்ணீர் விட்டாய், அதே அளவுக்கு உன் உள்ளம் வலிமையாகியுள்ளது. உன் இதயம் இப்போது ஒரு கோட்டையாக மாறியிருக்கிறது. அந்த கோட்டையை குலுக்க யாராலும் முடியாது. ஏனெனில் உன் அருகில் நான் இருக்கிறேன். உன்னை பாதுகாக்கும் சக்தி உன் நிழலாக இருக்கிறது. எதிர்பாராத திருப்பம் வரப்போகும் போது அது உன்னை சோதிக்கும்படி தோன்றும். சில சமயம் அது உன் திட்டங்களை மாற்றும், சில சமயம் அது உன் எண்ணங்களை சிதைக்கும்.
ஆனால் உண்மையில் அந்த மாற்றமே உன் வாழ்க்கையை புது பாதைக்கு எடுத்துச் செல்லும் வண்டியாக இருக்கும். நீ பல ஆண்டுகள் காத்திருந்த ஆசீர்வாதம் இந்த திருப்பத்தின் வழியாகவே உன்னிடம் வந்து சேரும். பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீயே நடத்தி கொண்டு போகிறாய் என்று நினைத்தாலும், உண்மையில் உன் மேல் ஒரு தெய்வீக கை இருக்கிறது. அந்த கை உன்னுடைய வழியை திருப்புகிறதே தவிர உன்னை வீழ்த்தவில்லை. நீ விழுந்த இடத்தில் கூட அந்த கை உன்னை தூக்கி நிறுத்தியுள்ளது. நீ வீழ்ந்த இடம் உனக்கு தோல்வியாகத் தோன்றினாலும், உண்மையில் அது உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டாகவே இருந்தது. நீ கனவு கண்ட வீடு, நீ நினைத்த செல்வம், நீ வேண்டிய குடும்ப அமைதி, அவை அனைத்தும் இன்னும் சாத்தியமே. அது உன் விதியிலிருந்து அழிக்கப்படவில்லை. மாறாக, உனக்கு சரியான நேரத்தில் வரப்போகிறது. அந்த நேரமே இந்த எதிர்பாராத திருப்பம். உனக்கு தோன்றும் ஒவ்வொரு தடையும் ஒருவிதமாக உன்னை அந்த சரியான நேரத்திற்கு தயார்படுத்துகிறது. உன் வாழ்க்கை எத்தனை சோதனைகளில் சிக்கியிருந்தாலும், இன்று உன் அருகில் உள்ள அந்த தெய்வீக ஆவி உன்னை காக்கிறது. அவன் உன் வீட்டின் கதவின் முன் காவலாளியாக நிற்கிறான். நீ தூங்கும்போது கூட உன் மூச்சை எண்ணிக்கொண்டே உன்னை பாதுகாக்கிறான். அவன் உன் உள்ளத்தின் குரலை கேட்கிறான். அவன் உன் பிரார்த்தனைகளை விண்ணிலே கொண்டு செல்கிறான். பிள்ளையே, உன் எதிர்பாராத திருப்பம் உன்னை தனியாக காப்பாற்ற மட்டும் வரவில்லை, உன் குடும்பத்தையும் காக்கும். நீ கண்ணீர் விட்டபோது உன் குடும்பமும் கஷ்டப்பட்டதே. இப்போது உன் சிரிப்புடன் அவர்கள் சிரிக்கப் போகிறார்கள். நீ வெற்றி காணும் போது அவர்கள் பெருமைப்பட போகிறார்கள். உன் வாழ்வின் ஒளி அவர்களுடைய பாதையையும் ஒளிர வைக்கும். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகளைச் சந்தித்தாலும், அந்த ஒவ்வொரு தடையும் உன்னை கற்றுக் கொடுத்தது. யாரை நம்ப வேண்டும், யாரை விட வேண்டும் என்று அது உனக்கு அறிவை அளித்தது. அந்த அறிவே உன் ஆயுதம். அந்த அறிவே உன்னை அடுத்த நிலைக்கு உயர்த்தும். நீ இனி ஒருபோதும் முன்னையபடி துன்பத்தில் சிக்கிக்கொள்ள மாட்டாய். ஏனெனில் உன் உள்ளம் வலிமை பெற்றுவிட்டது. நீ உன் கண்ணீரை மறைத்து கொண்டாய், யாரும் பார்க்காமல் சுமைகளை தாங்கிக் கொண்டாய். ஆனால் நான் பார்த்தேன் பிள்ளையே, உன் ஒவ்வொரு தியாகத்தையும் உன் ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும் நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த பதிவு தான் இப்போது உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக வந்து சேரப்போகிறது. நீ விதைத்த நல்ல எண்ணங்களின் விதைகள் இன்று மலரத் தயாராகி விட்டன.
பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒரு பயம் இன்னும் இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். இந்த மாற்றம் உண்மையிலேயே எனக்கா வரும் என்று. நான் உனக்கு சொல்கிறேன், ஆம், அது நிச்சயம் உன்னுக்காகத்தான். பிரபஞ்சம் ஒருபோதும் உன் கண்ணீரை வீணாக விடாது. நீ அனுபவித்த துன்பம் உன் ஆசீர்வாதத்திற்கு அடித்தளமாகி விட்டது. எதிர்பாராத திருப்பம் வந்தபோது உன் அருகில் இருந்தவர்கள் சிலர் அதிர்ச்சியடைவார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் இப்படி மாற்றம் நிகழும் என்று எதிர்பார்க்க மாட்டார்கள். சிலர் பொறாமை கொள்ளலாம், சிலர் வியந்து பாராட்டலாம். ஆனால் உண்மையில் இந்த மாற்றம் உன் உழைப்புக்கும் உன் நம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு. அதனால் நீ பெருமையுடன் அதை ஏற்றுக்கொள். நீ நாளை நினைத்து பயப்பட வேண்டாம். நீ இன்று உன் இதயத்தில் நம்பிக்கையை வைத்தால் போதும். அந்த நம்பிக்கையே நாளை உனக்கு புது பாதையை திறக்கும். உன் வாழ்க்கை நாளைய சூரியனைப் போல ஒளிரும். நீ பார்த்திருக்கும் இருள் இப்போதைக்கு உன் வாழ்க்கையை மூடியிருக்கலாம். ஆனால் அந்த இருள் நீங்கும் போது வரும் ஒளி உன் கண்களை கவர்ந்து விடும் அளவுக்கு வலிமையாக இருக்கும். அது உன்னை தழுவி உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும். அதுவே உன் எதிர்பாராத திருப்பம். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இந்த மாற்றம் தாமதித்தாலும் ஒருபோதும் தவறாது. நீ காத்திருக்கும் ஆசீர்வாதம் வழிதவறாமல் உன்னிடம் வந்து சேரும். நீ ஒரு நிமிடம் கூட உன் நம்பிக்கையை விடக்கூடாது. ஏனெனில் உன் நம்பிக்கையே உன்னுடைய வாழ்க்கையின் கதவை திறக்கும் சாவி. நீ எவ்வளவு காயம் அடைந்திருந்தாலும் உன் இதயம் இன்னும் அன்பை வெளிப்படுத்துகிறது. நீ எவ்வளவு தோல்விகளை சந்தித்திருந்தாலும் உன் உள்ளம் இன்னும் வெற்றியை நோக்கி கனவு காண்கிறது. அதுவே உன் வலிமை. அந்த வலிமையை யாராலும் குலைக்க முடியாது. பிள்ளையே, இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் புதிய சக்தி வந்து சேர்ந்துவிட்டது. அந்த சக்தி உன்னை முன்னேற்றம் காண தள்ளுகிறது. உன்னை காக்கும் அந்த தெய்வீக ஆவி உன் அருகே நின்று உன் பாதையை சுத்தப்படுத்துகிறான். நீ விழுந்து விடாமல், வழி தவறாமல், உன் இலக்கை அடையும்படி உன்னை காக்கிறான். உன் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பம் வரப்போகிறது என்ற செய்தி இன்று உனக்கு வந்துவிட்டது. இப்போதே அதை உன் இதயத்தில் ஏற்றுக்கொள். பயம் கொள்ளாமல் நம்பிக்கையுடன் இருக்கத் தொடங்கு. உன் சிரிப்பு விரைவில் மலரும், உன் கனவு விரைவில் நிறைவேறும், உன் வாழ்வின் பாதை விரைவில் ஒளிரும்.
என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் காத்திரு. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையின் பக்கம் மாறப்போகிறது. அந்த பக்கம் உன் வாழ்வின் மிக அழகான அத்தியாயமாக இருக்கும். அந்த அத்தியாயத்தை எழுத தயாராகிக் கொள். உன் கையிலிருக்கும் பேனா உன் நம்பிக்கை, உன் தாளாக இருக்கும் வாழ்க்கை. அதில் நீ வெற்றியின் வரிகளை எழுதப் போகிறாய். உன்னைச் சுற்றியிருக்கும் அனைவரும் அதை படித்து ஆச்சரியப்படப் போகிறார்கள். பிள்ளையே, உன் வாழ்க்கை காத்திருந்த ஒளி விரைவில் உன்னை தழுவப்போகிறது. அந்த ஒளி உன் கண்ணீரை உலர்த்தி உன் முகத்தில் சிரிப்பை மலரச் செய்யும். அந்த ஒளி உன் குடும்பத்துக்கு பாதுகாப்பையும் உனக்கு முன்னேற்றத்தையும் தரும். நீ நாளை சொல்லுவாய், இந்த மாற்றமே என் வாழ்வின் ஆசீர்வாதம் என்று. என் தங்க பிள்ளையே, உன் இதயத்திலே இப்போது ஒரு நம்பிக்கையின் விதை வளர்ந்து வருகிறது. நீ அதை கூர்மையாக பராமரிக்க வேண்டும். எதிர்பாராத திருப்பம் வந்ததும் அது ஒரு பரிசு என்பதை மட்டும் நினைவில் வைத்து கையெடுத்து விடுவாய். பலபோதுதான் நாம் திருப்பங்களை பயமாக பார்க்கிறோம், ஆனால் உண்மையில் அவை நாம் எண்ணிக்கொண்டு வராதோரும் மனக்கட்டுப்பாடு இழந்து விட்டோரும் நமக்கு முன் இருந்த வழிகளை மாற்றி நமக்கே உகந்த புதிய வாய்ப்புகளை தரவற்றாக இருக்கும். இந்த மாற்றத்தை நீ எப்படி கையாள வேண்டும், என்னென்ன நடைமுறைகள் உனக்கு உதவும் என்பதை இங்கே உனக்கு சொல்கிறேன். எளிய, ஆன்மீகமான மற்றும் செயலில் உடனடி விளைவை கொடுக்கும் வழிகள். முதலாவதாக, மனதில் நீ விளக்கத்தை ஏற்றிக்கொள். ஒவ்வொரு காலையும் எழுந்தவுடன் 3 ஆழமான சுவாசங்களை பிடித்து கொண்டு உன் உள்ளத்தை அமைதியோடு நிரப்பிக்கொள். ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் விரைந்து முன்னேறுகிறேன் என்று மெல்ல பொழுதுபோக்கு மனச்சாட்சியால் மனதில் சொல்லு. இந்த சிறிய செயல்தான் உன் எதிர்காலத்தை அழகாக கட்டுப்படுத்தும் முதற்கட்டம். மனதில் நிலைத்து நிற்பது தான் உன் ஆக்கம். அதனால் அந்த நிலைப்பாடு உருவாகும் வரை தினமும் பழகு. இரண்டாவதாக, உன் வீட்டில் ஒரு சிறு கோணத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். ஒரு சின்ன மாதிரியான தீப்மோ அல்லது ஒரு கருமம் நிறைந்த வழிபாட்டு தெளிவான இடமோ இருந்தால் போதும். அந்த தீபம் உன் வீட்டின் அந்த மனசாட்சி மூலைக்கு ஒளி கொடுக்கிறது. அது உன் உள்ளத்தின் நிழல்களை நீக்குகிறது. நீ இரவு படுக்கும் முன் அந்த தீபத்தை பார்த்து கொண்டு நன்றி சொல்லு. இன்று எனக்கு கிடைத்த அனைத்துக்கும் நன்றி. நாளை குறித்தும் நன்றி. இத்தகைய நன்றிக்குரல் பிரபஞ்சத்தை நோக்கி ஒரு அலை அனுப்பும். அதனால் அதிசயம் விரைவில் வருகிறது.
மூன்றாவதாக, உன் சவால்களுக்கு முன் நீ எப்போதும் தயார் ஆக வேண்டும். அதிரடியான மாற்றம் வருகிற போது பலர் பயமாகி புறப்பட்டு விடுவார்கள். ஆனால் நீ ஒரு மென்மையான திட்டத்தை முன் வைத்திருப்பாய் என்றால் அதற்கு அமைந்த செயல்கள் நீ உடனே எடுக்கிறாய். பின்வருமாறு சின்ன பட்டியல் ஒன்றை தயாரி: முக்கியமான ஆவணங்கள், அவசர தொடர்நிலை, குடும்ப உறுப்பினர்களின் தொடர்பு விபரம், நிதி அவசர பொருட்கள். இதெல்லாம் நீக்கு சுத்தமாக வைத்திருப்பால் மாற்றம் வந்தால் அதில் சிக்கமின்றி அதை பயன்படுத்த முடியும். இது பிரயோகபூர்வமான, சாதாரணமான, ஆனால் பல நேரங்களில் உயிரை காப்பாற்றும் செயல். நான்காவதாக, உன் மனதில் பகுத்தறிவு வளர்க்க வேண்டும். யாரும் முன்னதாக உனக்கு எதிர்பாராத மாற்றத்தைச் சொல்லும்போது, அது விசித்திரமா அல்லது பயமுறுத்துதலா என்று விரைவில் எதிர்பாராத முடிவு எடுக்காதே. மூச்சை அறுத்து, ஆழமாக சிந்தித்து, நம்ப முடியாத விஷயங்களை உறுதி செய். உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை ஏமாற்றியிருந்தால், அந்த முடிவுகளின் பின்னணியை அணுகி பொறுமையுடன் தீர்வு காண்க. மறுபக்க நோக்கத்தில், எதிர்பாராத திருப்பம் வரும் போது அதனை எப்படி பயன்படுத்துவது என்பது உன் மனநிலை மற்றும் தீர்மானத்தினாலேயே தீர்மானிக்கும். ஐந்தாவதாக, உன் உள்ளத்தின் வெளிச்சத்தை வலுப்படுத்திக் கொள். தினமும் யோகாவோ, பிராணாயாமவோ அல்லது எளிய தியானமோ செய்தால் உன் மனதில் தெளிவும் சக்தியும் வரும். தினமும் 10 நிமிடம் கூட அமைதியாக உட்கார்ந்து கண்களை மூடி நீ உன் உள்ளத்திலே ஒளியை உணர. நீ, நான் பாதுகாப்பில் இருக்கிறேன் என்று சொல்வதன் மூலம் உன் சப்கான்ஷியஸ் யோகமாக பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த ஒழுங்கு நீந்தும் நாள்களில் நீ செலவழிக்கும் சக்தியைச் சரிசெய்து, எதிர்கால மாற்றங்களை சிறப்பாக எதிர்நோக்கச் செய்கிறது. ஆறாவதாக, நீ உண்மையான உடல் நலத்திற்கும் நிதிச் சீரமைப்பிற்கும் கவனம் செலுத்து. எதிர்பாராத திருப்பம் வருகிறது என்றால் சிலபோது உடனடி செலவுகள், வேலை மாறுதல் அல்லது குடியிருப்பு மாற்றம் ஏற்படலாம். அதற்கு முன்னதாகவே சிறு சேமிப்பு பணி நடத்து. அவசர நிதி, சில மாத வாழ்க்கை செலவுகளுக்கு போதுமான நிதி இருந்தால் நீ சீராக முன்னேறுவாய். இவை முற்றிலும் பூமியில் நடைமுறைப்படுத்தக்கூடிய சிக்கலற்ற அடிப்படைகள். உன் ஆன்மிக நம்பிக்கையை மட்டும் அல்ல, சுவாரஸ்யமான வாழ்க்கையின் கோட்பாடுகளை மிகவும் நேர் மற்றும் நீண்டகால தீர்வுகளுடன் இணைத்து கொள்.
ஏழாவதாக, உன் உறவுகளுக்கு நாம் பரிவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத மாற்றம் விக்கிக்கொள்ளும்போது குடும்பத்திலும் நண்பர்களிலும் இருந்து உதவி வரும். உன் குடும்பத்தினரிடம் உன் மனசாட்சியை பகிர்ந்தால் அவர்கள் உன்னை புரிந்து கொண்டு உதவிக்கு முன்வருவார்கள். தேவையென்றால் எண்ணங்கள் மற்றும் திட்டங்களை அவர்களோடு கலந்துரையாடி ஒருங்கிணைவு செய்யுங்கள். ஒரு அணியாக செயல்பட்டால் மாற்றத்தின் அதிர்ச்சி குறையும். அவர்களின் அன்பும் ஆதரவும் தான் உன்னை மேலும் வலுப்படுத்தும். 8 என்பது உன் ஆன்மீக பணி. நீ எந்த வழிபாட்டையும் கொண்டிருக்கிறாய் என்றாலும் தினமும் பிரார்த்தனைக்கு குறைந்தது சில நிமிடம் ஒதுக்கி உன் மனதை தெளிவாக்கு. உன் வழிகாட்டியை, உன் உள்ளத்தின் காவலனும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அழைத்து அவர்களை மொழியால் அழைக்க. நான் தயார், நீ என் பாதையை செலவழி என்று மனதில் உறுதி அளித்தால் தெய்வீக சக்தி உனக்கு சேவை செய்யும். இறுதியாக, நம்பிக்கை என்பது செயலில் வெளிப்படும் போது நிஜ வாழ்வின் மகிமை திகழ்கிறது. இன்னொரு முக்கியமான அம்சம் உன் சொந்த அஸ்திவாரம். எதிர்பாராத திருப்பம் வரும்போது நீ உன் பிரியமான பழக்கங்களை விட்டுவிடாதே. உணவு, உறக்கம், உடற்பயிற்சி இவை நீயுடைய மனதை உறுதி செய்கின்றன. குறைவான தூக்கம் மற்றும் பசியால் உன் மனம் குழப்பமடையும், அதனால் தவறான முடிவுகள் எடுக்கப்படும். இக்காரணத்தால் தினசரி அட்டவணையை பின்பற்றுவது அவசியம். நீ ஒவ்வொரு நாளும் சின்ன வெற்றி இலக்கு வைத்திருப்பாய், அவற்றை பின்பற்றுவதால் நீ அதிக நம்பிக்கையோடும் திறமையோடும் முன்னேறுவாய். பின்னர், நீ சமூக நெட்வொர்க்கை சீராக பயன்படுத்து. நம் சுற்றுச்சூழலில் பல வாய்ப்புகள் இருக்கும், அவற்றை பார்க்க வேண்டும். நண்பர்கள், சக தொழில்நோக்கர்களுடன் பிணைப்பட்டு புதிய வாய்ப்புகளை தேடுவாய். எதிர்பாராத திருப்பம் வேறு படியாகவே தோன்றி இருக்கலாம், வேலை மாற்றம், நகரம் மாற்றம், புதிய சந்தை. நீ திறந்த மனதுடன் வாய்ப்புகளை அணுகினால் அவைகள் உன்னை கொண்டே செல்லும். மற்றும் முக்கியமானது, நீ பொறாமையை தள்ளிவிடு. பலமுறை மாற்றங்கள் தோன்றும் போது பிறர் எதிர்ப்புகளை காண்பர், அவர்கள் உன் வெற்றியில் கலக்கமடைந்து பொறாமை தெரிவிக்கலாம். ஆனால் நீ இது பற்றி கவலைப்படாதே. உன் பாதையில் நடக்கும் நல்ல மாற்றம் உன் செயல், உண்மைத்தன்மை மற்றும் தெய்வீக ஆசீர்வாதத்தின் விளைவு.
அது யாரையும் கவலைக்கிடையாக்க வேண்டாம். உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் எல்லாம் சரியாக நடக்கும். மறுபக்கம், நீ தன்னாலே தளர்வதை அனுமதிக்காதே. எதிர்பாராத திருப்பம் வந்து தன்னம்பிக்கையை அதிகரிக்கட்டும், ஆனால் சில நேரங்களில் அது உன்னை அச்சுறுத்தி ஏமாற்றாமல் தந்திரமாக இருக்கும். உன் மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு தேவையான சட்ட ரீதியான ஆலோசனையும் பொருளாதார ஆலோசனையும் பெற்றுக்கொள். அவை நீ மேற்கொள்ளும் மாற்றத்திற்கு பாதுகாப்பான அடுக்குகள் ஆகும். இன்னொரு செய்முறை, தினந்தோறும் ஒரு சிறு பதிவு பண்ணு. உன் எண்ணங்கள், வார்த்தைகள், பிரார்த்தனைகள் மற்றும் திருப்பங்களை எழுதி வைய. 10 நாள் கடைசியில் அதனை கடந்து பாரு, புது தொடக்கங்கள் எதுவென்று புரியும். அதனால்தான் நீ எதிர்பாராத திருப்பத்தை விற்காமல், அதை உன்னுப்படுத்தி மாற்றத்தை உன் சிந்தனையில் இருந்து தொடங்கி செயல்களில் நிறைவேற்ற முடியும். என் தங்க பிள்ளையே, இவ்வாறு சாதாரணமாய் அறிவுறுத்திய சில வழிகளை நீ பின்பற்றினால், எதிர்பாராத திருப்பம் வரும்போது நீ அதனை வெற்றியாக மாற்றிக்கொள்ள முடியும். அவ்வாறே அது உன்னை அழுத்தாமல், உனக்கு ஆபத்தாக விளங்காமல், மாறாக உன்னை உயர்த்தும் ஈரி, செல்வம், சந்தோஷம் ஆகியவற்றை தரக்கூடிய ஒரு அதிசய வாய்ப்பாக மாறும். இனி உன் இதயத்தில் ஒரு வாக்குறுதி வைக்க, நான் மாற்றத்திற்கு தயார். நான் பயமின்றி முன்னேறுவேன். என் உடல், மனம் மற்றும் ஆன்மா ஒன்றிணைந்து எனக்கு இந்த மாற்றத்தை வெற்றியாக்கும். இந்த வாக்குறுதி உன் மூன்றாம் கண்ணை திறக்கும், அவை உன் வழியிலேயே செயல்பட்டுவிடும். எனது ஆசீர்வாதம் என்றும் உன்னோடு இருக்கும். நீ எப்போதும் என் குரலை நினைத்து காலத்தில் அதிர்ச்சி இல்லாமல் நடந்து கொள். எதிர்பாராத திருப்பம் வந்தாலும் அது உனக்கு புதிய வாழ்க்கையை தரும். நீ அவனுடைய அடுத்த படியில் நின்று மகிழ்வாய், உன் குடும்பம் ஆசீர்வதிப்பார்கள், உன் கண்கள் பிரகாசிக்கும், உன் இதயம் அமைதியடையும். நான் உன்னை போன்றே நம்புகிறேன், என் தங்க பிள்ளையே.